ஹலோ மக்களே, welcome to Karthi news. இன்னைக்கு அகமதாபாத் நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் நடக்க போகிற மேட்சை பற்றி பேச போகிறோம். இது குஜராத் டைட்டன்ஸும் பஞ்சாப் கிங்ஸும் ஆட போகிற மேட்ச். ரெண்டு டீமும் புது பிளேயர்ஸ், புது ஸ்ட்ராட்டஜியோட இறங்குறாங்க. இந்த வீடியோவில் மேட்சை பற்றி எல்லாம் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு குஜராத் டைட்டன்ஸ் பற்றி பார்ப்போம். குஜராத்துக்கு கேப்டன் சுப்மன் கில். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் சாம்பியனான இந்த டீம் போன சீசனில் எட்டாவது இடத்துக்கு போயிடுச்சு. ஆனால் இப்போ புது எனர்ஜியோட வந்திருக்காங்க. இவங்களோட டாப் ஆர்டரில் சுப்மன் கில், ஜோஸ் பட்லர் மாதிரி சூப்பர் பேட்ஸ்மேன் இருக்காங்க. ஜோஸ் பட்லர் இங்கிலாந்தோட பிளேயர். ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரெண்டு செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. அவரோட ஸ்ட்ரைக் ரேட் மட்டும் நூற்றம்பதுக்கு மேலே இருக்கு. இவர் ஓப்பனிங்ல கில்லை வச்சு பவர் பிளேல மேக்சிமம் ரன் எடுக்கிறது தான் ஜிடியோட பிளானா இருக்க போகுது. மிடில் ஆர்டர்ல சாய் சுதர்ஷன், கிளென் பிலிப்ஸ், ஷாருக் கான் மாதிரி பெரிய பிளேயர்ஸ் இருக்காங்க. ஆனா சின்ன வீக்னஸ் என்னன்னா டாப் ஃபோர் தவிர மற்ற பேட்ஸ்மேன் பேப்பர்ல கொஞ்சம் வீக்கா இருக்காங்க. பவுலிங்ல பார்த்தா ரஷித் கான் இவங்களோட மெயின் வெப்பன். இதோட ககிசோ ரபாடா, முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா மாதிரி பேஸ் பவுலர்ஸ் இருக்காங்க. இது ஒரு ஸ்ட்ராங் பவுலிங் யூனிட் தான். அதனால ஜிடி இன்னைக்கு பவுலிங்ல டாமினேட் பண்ணலாம். அடுத்து பஞ்சாப் கிங்ஸ் இவங்கள பத்தி பார்ப்போம். இவங்களுக்கு புது கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர். போன சீசன்ல கேகேஆரை சாம்பியன் ஆக்குன இவரு இப்போ பஞ்சாபுக்கு புது நம்பிக்கையை கொண்டு வந்திருக்காரு. புது கோச் ரிக்கி பாண்டிங் இதுதான் ஆல் டைம் பெஸ்ட் பிபிகேஎஸ் டீம்னு வேற சொல்லியிருக்காரு. பஞ்சாப்ல பேட்டிங்ல Prabhsimran Singh, Josh Inglis opening பண்ணலாம். மிடில் ஆர்டர்ல SHREYAS Iyer, Glenn Maxwell, Marcus Stoinis மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. பவுலிங்ல Arshdeep Singh, Yuzvendra Chahal, Marco Jansen, Lockie Ferguson மாதிரி வெரைட்டி இருக்கு. ஆனா ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா பிபிகேஎஸ் டீம் பேப்பர்ல சூப்பரா இருக்காங்க. ஆனா கடந்த சீசன்ல வந்து பெரிய அளவுக்கு ஜெயிக்க முடியல. இப்போ ஸ்ரேயாஸ் ஐயர் பாண்டிங் கூட்டணி அந்த சாபத்தை உடைக்குமா அப்படின்னு பார்ப்போம். இப்போ G T versus Punjab head to head ரெக்கார்டை பத்தி பார்ப்போம். இது வரைக்கும் அஞ்சு மேட்ச் ஆடி இருக்காங்க இந்த ரெண்டு டீமும். அதுல ஜிடி மூணு மேட்சும் பஞ்சாப் ரெண்டு மேட்சும் ஜெயிச்சிருக்காங்க. அகமதாபாத் நரேந்திர மோடி ஸ்டேடியம்ல பிச்சு பத்தி பார்த்தா இது பேட்ஸ்மேனுக்கு சொர்க்கம். ஒரு கம்ஃபர்டபுளான பவுன்ஸ் இருக்கும். அதனால பேட்ஸ்மேன் வந்து எல்லா ஷாட்டும் ஆடலாம். போன சீசன்ல இங்க எட்டு மேட்ச் நடந்துச்சு. அதுல ஆறு மேட்ச்ல சேசிங் டீம் ஜெயிச்சிருக்கு. One ninety nine plus score வந்து மூணு வாட்டி அடிச்சிருக்காங்க. அதுல ரெண்டு மேட்ச்ல சேஸ் பண்ண டீம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒரு டைம் பிபிகேஎஸ் சேஸ் பண்ணி ஜெயிச்சாங்க. ஆனா ஸ்பின்னருக்கு வந்து இங்க சவாலா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த பேட்டிங் பேரடைஸ்ல ஸ்பின்னர்ஸ் வந்து எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறது எப்பவுமே சந்தேகம்தான். இந்த பிச்சு வந்து ஹை ஸ்கோரிங் பிச்சா இருக்க வாய்ப்பு இருக்கு.
இப்போ சில கீ பிளேயர்ஸை பற்றி பார்ப்போம். குஜராத் டைட்டன்ஸ் சுப்மன் கில், இவர் தான் கேப்டன், ஓப்பனர். அகமதாபாத்னா கண்டிப்பாக சுப்மன் கில் தான். ஐபிஎல்ல நூறு சிக்ஸ் அடிக்க இன்னும் அஞ்சு சிக்ஸ் தான் இவருக்கு இருக்கு. அடுத்து ஜாஸ் பட்லர். பவர் பிளேல இவர் அடிக்கிற ரன்ஸ் தான் ஜிடிக்கு பெரிய பூஸ்டாக இருக்க போகுது. ரஷித் கான் ஸ்பின் பவுலிங்கில் ஐபிஎல்ல டாப் பவுலர்ஸில் ஒருத்தர் இவர். மிடில் ஓவர்ஸில் இவர் விக்கெட் எடுத்தா மேட்ச் எவ்வளோ பெரிய மேட்சாக இருந்தாலும் இவருக்கு சாதகமாக டீம் திரும்பிடும். அடுத்து பஞ்சாப் ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டனா மிடில் ஆர்டரில் இவரோட பேட்டிங் பஞ்சாபுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி தரும். கிளென் மேக்ஸ்வெல் இவர் ஒரு நல்ல ரிலாக்ஸ்டான பேட்டிங் ஆடினா ஒரே ஓவரில் மேட்சையே மாற்றிடுவார். பிபிஎல்ல கடைசியில் நடந்த சீரீஸில் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரன் அடிச்சிருந்தாரு. இவர் வந்து இது பஞ்சாபுக்கு மூணாவது வாட்டி வராரு. ஃபர்ஸ்ட் ரெண்டு வாட்டியும் சொதப்பலாக இருந்தப்ப மூணாவது வாட்டியாவது இப்போ சரியாக விளையாட வரான்னு பார்ப்போம். யுஸ்வேந்திர சஹல் ஐபிஎல்லோட லீடிங் விக்கெட் டேக்கர். பிச்சு ஸ்லோ ஆனால் இவர் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். சரி, இப்போ மேட்ச் ப்ரிடிக்ஷன்ஸ் பற்றி பேசுவோம். இப்போ மேட்ச் யார் ஜெயிப்பாங்கன்னு ஒரு கணிப்பு. ஜிடியோட பவுலிங் ஸ்ட்ரென்த் என்னன்னா ஹோம் அட்வான்டேஜ். ஹோம் அட்வான்டேஜ் பற்றி பார்க்கும்போது இவங்களுக்கு கொஞ்சம் எட்ஜ் இருக்கு. ஆனால் பிபிகேஎஸ்ல ஸ்ரேயாஸ் ஐயர், மேக்ஸ்வெல், ஸ்டோயினிஸ் மாதிரி மேட்ச் வின்னர்ஸ் இருக்காங்க. சேசிங் டீம் இங்கே மோஸ்ட் ஆஃப் the games வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதனால டாஸ் ஜெயிக்கிறவங்க பவுலிங் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஜிடியோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும்? பவர் பிளேல கில், பட்லர் ரன் அடிச்சு பெரிய டோட்டல் செட் பண்ணணும். பவுலிங்ல ரஷித் கான், ரபாடா மிடில் ஓவர்ஸ்ல பிபிகேஎஸை கட்டுப்படுத்தணும். பிபிகேஎஸோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும்? மேக்ஸ்வெல், ஸ்டோயினிஸ் ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். சஹல் மிடில் ஓவரில் ஜிடியோட டாப் ஆர்டரை கழட்டணும். இப்படி பண்ணால் இவங்க வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ இது வந்து ஒரு சூப்பர் எக்ஸைட்டிங்கான மேட்சாக இருக்க போகுது. இதில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு பார்த்துருவோம். ஜிடியா இல்லை பிபிகேஎஸ்ஆ? கமெண்ட்ல சொல்லுங்க.